வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊனல்லாஹ். நபியே, அவர்கள் உன்னிடத்தில் செய்த அந்த பைஅத் அல்லாஹ்விடத்திலே செய்த பைஅத். யார் சொல்றா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான்.
இன்னமா யுபாயிஊனல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பையத் செய்கிறார்கள். யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், அவர்களுடைய கைகளுக்கு மேலே அல்லாஹ்வின் கை இருக்கிறது. நபிகள் நாயகத்திடம் நாங்கள் பையத் செய்கிறோம் என்பதன் அர்த்தம் அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய பையத்தை அல்லாஹ்வின் தூதர் என்பதனால நபிகள் நாயகத்துக்கு நாங்கள் செய்கிறோம் என்று அர்த்தம். இந்த தகுதி, இந்த சிறப்பு அல்லாஹ்வின் தூதர் அல்லாத இந்த சமூகத்தில், இந்த உம்மத்தில் யாருக்காவது இருக்குதா? இருக்க முடியாது. அதனால்தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆன்மீகம் சார்ந்த பையத்தை யாரிடமும் பெற்றுக் கொள்ளவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை யாரிடமும் பெற்றுக் கொள்ளவில்லை.
இந்த தொழுவேன், nonbo வைப்பேன், ஜக்காத்து கொடுப்பேன் என்பதெல்லாம் அல்லாஹ் செய்ய வேண்டிய பையத்து தான். ஆனா அல்லாஹ் அந்த உரிமையை தூதர்களுக்கு வழங்கி இருக்கிறான். அப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், இன்னல்லதீன நிச்சயமாக யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊனல்லாஹ், அல்லாஹ் அந்த மக்கள் உங்களிடத்தில் கொடுத்த அந்த பைஅத் அல்லாஹ்விடத்திலே கொடுத்த பையத்திற்கு சமம். இரண்டாவது, யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், நிச்சயமாக உங்களுடைய கைக்கு மேல் அல்லாஹ்வுடைய கை இருப்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யார் சொல்கிறார்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றார். இது அல்லாஹ் செய்கிற பையத். உங்களுடைய கைக்கு மேல் யாருடைய கை இருக்கிறது? அல்லாஹ்வுடைய கை இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
கோவை ஐயூப் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆதாரம் 48வது அத்தியாயம் 10வது வசனம். நீங்கெல்லாம் இந்த தர்ஜுமத்தில் quran ஐ எடுத்து பாருங்க. பிஜேபி தர்ஜுமாவும் இருக்கு, எடுத்து பாருங்க. என்ன வசனம்? இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊன அல்லாஹ் யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம். இதுதான் ஆயத் 48:10. இதுல 7 விஷயங்கள் கவனிக்கப்பட வேண்டியது. முதலாவது, கோவை அய்யூப் அவர்களை பார்த்து நான் கேட்கின்றேன், நீங்கள் முதலாவது 48 10வது வசனத்தை ஓதுகிறீர்களே, இப்படி ஒரு வசனம் quran இல் இருக்கிறதா? இப்படி ஒரு வசனம் quran இல் கிடையாது. quran இல் 7 கிராத் இருக்கின்றது. இவர் ஓதிய இந்த வசனம் இந்த 7 கிராத்துக்குள்ளும் அடங்கவில்லை. எப்படி ஓதினார் கேட்டீர்கள்? இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊனல்லாஹ். இப்படி ஒரு கிராத்து quran இல் இல்லை. quran இல் இருக்கு இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊனல்லாஹ். பாயா யுபாயா, அவர் ஓதுகின்றார் பாயா யுபாயு. இப்படி ஒரு கிராத்து. இது முதலாவது பிழை. quran 7 கிராத்து இருக்கு, ஓதலாம். ஒத்துஹா ஒத்துஹே, இப்படிதான் 7 கிராத்து இருக்கு. இதுல இவர் ஓதக்கூடிய கிராத்து quran ல கிடையாது. ஒண்ணு. இரண்டாவது, இந்த கொலையாக quran ஐ ஓதி போட்டு இவர் மொழிபெயர்க்கத்தை பாருங்க.
இது நான் நினைக்கிறேன் அவரை நாம தெரிஞ்சு வேணுமென்று திட்டமிட்டு செய்வாரா அல்லது தெரியாமல் தான் இப்படி சொல்லிவிட்டாரா? அல்லாஹுவால் எங்களுக்கு உள்ளத்தில் உள்ளதை தோன்ற முடியாது. அவருடைய இந்த 10 பிழைகளை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றேன். ஏனென்றால் ஒரு சிலர் நான் கேள்விப்பட்டேன், இதை கேட்டுவிட்டு சொன்னார்களாம், ஜமாஅத்துல் முஸ்லிமீனுடைய பாடு முடிந்து விட்டது, வைரத்து என்ற இந்த தலைப்பை அப்படியே தகர்த்தெறிந்து விட்டார் கோவை அமீர். இனி ஜமாஅத்துல் முஸ்லிமீனுக்கு பையத் எடுக்க முடியாது, தெளிவாக நிரூபித்து விட்டார், இது நபிக்கு மட்டும் சொந்தமானது என்று சிலர் சொல்லி இருக்கின்றார்கள். சரி, அவங்க ஏற்கனவே சொன்ன உண்மையாக இருந்தால் எங்களுக்கு தேவை சத்தியம், எங்களுக்கு தேவை சொர்க்கம். ஒரு சிறிய ஒரு இடம் கிடைத்தாலும் எங்களுக்கு அதுவே போதும். உண்மையாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். பாருங்கள், இவர் முதலாவது இந்த கிராத்து பிழை. சரி, இரண்டாவது இந்த quran வசனத்தை மொழிபெயர்த்திருக்கின்றார் பச்சை பிழையாக. நான் நினைக்கின்றேன் இவர் ஏற்கனவே ஒரு கொள்கையை இவர் வகுத்துக் கொண்டார். எப்படி இந்த பையத் என்பது அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும்தான் செய்ய முடியும் என்று இவராக கற்பனை செய்து கொண்டார். செய்து கொண்டு இந்த இவருடைய கற்பனைக்கு ஏற்ப இந்த quran ஐ மொழிபெயர்த்திருக்கின்றார். எப்படி quran இல் வருகின்றது, இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊனல்லாஹ், நபியே எவர்கள் உங்களிடத்தில் பையத்து செய்கின்றார்கள் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பையத்து செய்கின்றார்கள். உண்மைதான். இதிலே மற்றவர்களுக்கு பையத்தை எடுக்கக்கூடாது இல்லை. ஏன் இப்படி எத்தனையோ வசனங்களை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னல்லதீன யுபாயிஊனக, சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றார், நபியே எவர்கள் உங்களிடத்தில் வந்து இஸ்லாத்தை ஏற்பதற்கு பையத்து செய்கின்றார்களோ இவர்கள் அல்லாஹ்வுடன் பையத்து செய்கிறார்கள். இப்படி நிறைய வசனங்கள் இருக்கின்றன. இன்னல்லாஹ மஅல் முத்தகீன், அல்லாஹ் முத்தகீன்களுடன் இருக்கின்றான் என்று quran யாரிடம்? சஹாபாக்கள். எங்களோடு இல்லை என்று சொல்ல முடியுமா? இல்லை, எங்களோடு இருக்கின்றான். இன்னல்லாஹ மஅல் முஹ்சினீன், அல்லாஹ் நல்லவர்களோடு இருக்கின்றான் என்று சஹாபாக்களை பார்க்கிறது, எங்களோடு இருக்கின்றான் என்று. இன்னல்லாஹ மஅக்கும், அல்லாஹ் உங்களோடு இருக்கின்றான் என்று இருக்கின்றார். சஹாபாக்களை பார்த்து எங்களோடு இருக்கின்றான், எல்லோரும் இருக்கின்றான். எனவே அவர்களுக்கு மட்டும் சொந்தமானது இது வராது. எனவே அல்லாஹ் தஆலா கூறுகிறான், பையத்துகள் எடுக்கும் போது அல்லாஹ்வுடன் தான் பையத் எடுக்கின்றார்கள், இது பிரச்சனை இல்லை, இதில் அவர் தடை அளிக்கவில்லை. அடுத்தது அல்லாஹ் கூறுகிறான், யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், இதைத்தான் நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். இதில்தான் அவர் பிழையான வழிக்கு போயிருக்கின்றார். இதை மொழிபெயர்க்கின்றார், யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம். இப்போது நீங்கள் கேட்டுவிட்டீர்கள், நபியே நிச்சயமாக அல்லாஹ்வுடைய கை உங்களுடைய கைக்கு மேல் இருக்கிறது.
allah நிச்சயமா அல்லாஹ்வுடைய கை உங்களுடைய கைக்கு மேல் இருக்கிறது என்று மொழிபெயர்த்திருக்கிறார். அப்படி ஒரு வசனம் இல்லை. இவர் சொல்வது போன்று இருப்பதாக இருந்தால் இப்படித்தான் வரும். இன்ன லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊன அல்லாஹ் யதுல்லாஹி ஃபௌக யதிக என்று வரும். யதுல்லாஹி ஃபௌக யதிக, ஆனால் அப்படி வரவில்லை. யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம் என்று தான் வந்திருக்கின்றது. பையத்து செய்கின்றார்களே அவர்களுடைய கைகளுக்கு மேல் அல்லாஹ்வுடைய கை இருக்கிறது என்றுதான் வந்திருக்கிறது. எனவே இவர் கட்டை பிழையாக இந்த ஆயத்தை மொழிபெயர்த்திருக்கின்றார். திட்டமிட்டு செய்தாரா இல்லையா அல்லாஹ் ஒருவன் தான் அறிவான். பார்வையில் எங்கு ஆதாரம் இருக்கின்றது? எனவே நாம் போனோம் கோவை அய்யூப் அவர்களை பார்த்து, நீங்கள் சொல்லுகின்றீர்களே அல்லாஹ் அவருடைய தூதருக்கு எங்கே உரிமையை கொடுத்தான், அந்த உரிமை என்ன? எதுவாய் ஃபௌக ஐதீஹிம் என்ற ஆயத்தை சரியாக ஓதி அல்லாஹ்வுடைய கை நபியே உங்களுடைய கைக்கு மேல் இருக்கிறது என்று அல்லாஹ் கூறுகின்றான். இதுதான் நபிக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த அங்கீகாரம், உரிமை என்று கூறுகின்றான். எனவே கோவை அய்யூபிற்கு நாங்கள் கேட்கின்றோம், நீங்கள் சொல்வது போன்று அப்படி ஒரு வசனம் இருந்தால் கொண்டு வாருங்கள். 7 கிராத்திலே எதுவாய் ஃபௌக எதிர்த்து என்று ஒரு கிராத்தை கொண்டு வாருங்கள், உங்களுடைய கூற்று சரி, நாங்கள் வாபஸ் வாங்குகிறோம். ஆனால் அப்படி இல்லை. எனவே உங்களுடைய அந்த வாதம் உடைந்துவிட்டது. அல்லாஹ்வுடைய கை நபியுடைய கைக்கு மேல் இருக்கிறது என்று சொன்னால் அது கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய விடயம்தான். அல்லாஹ் தாலா நபிக்கு தெளிவாக அங்கீகாரம் கொடுத்து விட்டான், இப்போது என்னுடைய கைக்கு மேல் அல்லாஹ்வுடைய கை இல்லை என்று கொஞ்சம் நின்று பிடிக்கலாம். ஆனால் அப்படி இல்லை. இது ஒரு உரிமை கிடையாது, இது எடுக்க முடியாது. சஹாபாக்களுடைய கைக்கு மேல் அல்லாஹ்வுடைய கை இருக்கிறது, இது பிரச்சனை இல்லை. அல்லாஹ் தாலா உங்களோடு இருக்கிறார் என்று சஹாபாக்களை பார்த்து சொன்னான். இன்றைக்கு நாங்கள் சொல்வோம், இதை கோவை ஐயோ மறுக்க மாட்டான். இன்னல்லாஹ் மஅல் முத்தகீன் என்று வருகின்றது. அல்லாஹ் முத்தகீன்கள் இருக்கின்றான் சஹாபாக்களை பார்த்து, எங்களோடு இல்லையா? இருக்கின்றான். எனவே முதலாவது வசனத்திலே பிரச்சனை இல்லை. எதுவாய் ஃபௌக ஐதீஹிம் என்ற இந்த வசனத்தில் தான் இவர் கோட்டை விட்டிருக்கின்றார். பிழையாக மொழிபெயர்த்தார். கேட்டவர்களும் சரியாக பார்க்கவில்லை நினைத்தார்கள், சரிதானே, உண்மையில் அப்படி இருந்தால் இது சிந்திக்க வேண்டிய விஷயம், நான் மறுக்கவில்லை. இப்படி ஒரு வசனம் அல்லாஹ்வுடைய கை நபியுடைய கைக்கு மேல் இருக்கிறது என்று சொன்னால் அது கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் யாருமே தர்ஜுமாவை எடுத்து பார்க்கவில்லை. இவருடைய மொழிபெயர்ப்பை நம்பிக்கொண்டு இப்படி பல வதந்திகளை கட்டிவிட்டார்கள். எனவே இது தெளிவான ஒரு பிழை. இது எனவே ஒரு வாதம் உடைந்து விட்டது. வாதம் உடைந்தால் இப்போது நாம் கொண்டு வந்த ஹதீஸ்கள் இருக்கின்றது. இந்த ஹதீஸ்களின் அடிப்படையில் ஒருவர் என்ன செய்ய வேண்டும்? பைஅத்து செய்து இஸ்லாத்தை தழுவ வேண்டும்.
இன்று இருக்கக்கூடிய நாங்கள் எப்போது பையத்து செய்து இஸ்லாத்தை தழுவினோம்? இந்த ஜமாஅத்துல் முஸ்லிமீனுக்குள் வந்து பையத்து செய்வதற்கு முன்னால் அல்லது இப்போது இதுவரைக்கும் பையத்து செய்யாமல் இருக்கக்கூடியவர்கள், நான் மேலே கொண்டு வந்த தெளிவான சஹீஹ் புகாரி ஹதீஸின் படிக்கு நாம் எப்போது பையத்து செய்து இஸ்லாத்தை தழுவினோம்? ஏன் எங்களுடைய மூதாதையர்கள் ஜமாஅத்திலிருந்து வெளியேறிவிட்டார்கள், islam அவருடைய கழுத்திலிருந்து போய்விட்டது. அவர்களுடைய பிச்சைகள் தான் நாங்கள். எனவே நாங்கள் எப்போது இந்த பையத்தை செய்து இஸ்லாத்தை தழுவினோம்? சரி, எப்போது இந்த கலிமாவை நாங்கள் இஸ்லாத்துக்காக என்று சொன்னோம்? சொல்லவில்லை. எனவே கோவை அய்யூபுடைய இந்த வாதம் உடைந்தால் தெளிவாகிவிட்டது, பையத்திருக்கின்றது. இப்போது பையத்திருக்கலாம். ஏன் நீங்கள் சொன்ன அந்த அங்கீகாரம் அப்படி quran இலே கிடையாது. அந்த உரிமை அப்படி நீங்கள் சொன்னது போன்ற உரிமை அல்லாஹ் தஆலா கொடுக்கவில்லை. நபி கொடுத்திருந்தார். சரி, அடுத்தது நான் கேட்கின்றேன் கோவை அய்யூபிடத்தில், நீங்கள் இந்த சொற்பொழிவை ஆற்றுவதற்கு முன்னால் நீங்கள் சற்று சிந்தித்தீர்களா? அந்த மேடையிலே வந்து ஒருவர் உங்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்டிருந்தார் இந்தியாவிலே. என்ன கேள்வி? இது நல்லா கவனியுங்கள். கோவை அய்யூப் சொல்லுகின்றார், அல்லாஹு தஆலா நபிக்கு உரிமையை கொடுத்து விட்டான். சரி, ஏன் இது வணக்கங்கள், வணக்க வழிபாடு அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் செய்ய வேண்டும், யாரிடத்திலும் செய்ய முடியாது. நபியிடத்தில் செய்ய முடியும். ஏனென்றால் நபிக்கு அல்லாஹு தஆலா இந்த உரிமையை கொடுத்தார். என்ன? எதுவாய் பவுக்காய்து, அல்லாஹ்வுடைய உங்களுடைய கைக்கு மேல் இருக்கிறது என்று அவர் நினைத்துக் கொண்டார். சரி, நீங்கள் நினைத்த பிரகாரம் கூட சற்று சிந்தித்தீர்களா? எப்படி இந்த வசனம் 48:10 இறங்கியது எப்போது? மக்காவில மதீனாவிலா? இது மதீனாவில் இறங்கியது ஹிஜ்ரி 7. ஹிஜ்ரி 7 வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் 10 வருடங்கள், மதீனாவில் 7 வருடங்கள் இந்த பையத்தை எடுத்திருக்கிறார்கள். தொழுவேன், நோன்பு பிடிப்பேன், சிரிப்பு வைக்க மாட்டேன், கொலை செய்ய மாட்டேன், பிள்ளைகளை பஞ்சத்துக்கு பயந்து கொல்ல மாட்டேன் என்ற இபாதத்து சம்பந்தப்பட்ட பையத்தை எடுத்திருக்கிறார்கள். இதை போய் நன்றாக கவனியுங்கள். இவர் எந்த இடத்தில் ஓட்டை விட்டிருக்கிறார்கள் என்று பாருங்கள். எந்த அளவு சிந்தனை இல்லாமல் இந்த சொற்களை ஆற்றிருக்கிறார் என்பதை பாருங்கள். எனவே allah உரிமையை கொடுத்திருக்கின்றால் 48:10. இது இறங்கியது ஹிஜ்ரி 7. இந்த 7 வரைக்கும் அல்லாஹ்வுடைய மக்காவிலே 10 வருடங்கள், மதீனாவிலே 7 வருடங்கள் மையத்திருக்கின்றார்கள். இப்படி நான் கேட்கின்றேன், கோவை அய்யூப் அவர்களுக்கு எந்த ஆதாரத்தை அனுமதியை வைத்து அல்லாஹ்வுடைய தூதர் 11 வருடங்கள் மையத்திருக்கார்கள்? விளங்குகிறதா நான் சொல்வது? விளங்குதா? வசனம் இறங்கியது மக்காவில் அனுமதி கொடுக்கப்பட்டது. அப்போ அனுமதி மதீனாவிலே ஹிஜ்ரி 7 இந்த அனுமதிக்கு முன்னால் 17 வருடங்கள் எந்த அடிப்படையில் வைத்திருக்கிறார்கள்?
எங்க இருக்கிறது அனுமதி நபிக்கு? இவர் சொல்லுகின்ற பிரகாரம் எடுத்துக் கொண்டால் கூட அல்லாஹ்வுடைய கை நபியுடைய கைக்கு மேல் இருக்கிறது வைத்துக் கொள்வோம். வேறு மொழி பேசுகின்றது. எந்த அடிப்படையில் பையத் எடுத்தார் மக்காவிலும் மதீனாவிலும்? அப்ப அல்லாஹ் ஜெயினுலாப்தீனுக்கும் கோவை அய்யூபுக்கும் ஏற்பட்ட இந்த சிந்தனை அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஏற்பட இல்லையா? மக்காவிலே 10 வருடங்களும் மதீனாவிலே 7 வருடங்களும் இந்த பையத்தை எடுக்கும் போது அனுமதி கிடைக்கவில்லை. 48 10 இறங்கவில்லை. நான் எப்படி இந்த பையத்தை எடுப்பது? இது வணக்கம் சம்பந்தப்பட்ட பையத்து இல்லையா? இது அல்லாஹ்வுடைய செய்ய வேண்டிய பையத்து தானே, அல்லாஹ்வுக்கு வர இயலாது. அப்ப என்ன நான் இந்த பையத்தை எப்படி எடுக்கிறது? எனக்கு அனுமதி வேணுமே, அனுமதி இல்லையே, நான் எடுக்க முடியாது என்று சொல்லியிருக்க வேண்டும். சொல்வதை போன்றும் கோவை ஐயூப் சொல்வதை போன்றும். அப்போ இவர்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்ட சிந்தனை கூடியவர்கள் சிஜேயும் கோவை ஐயூப். இது கோவை ஐயூபுடைய கருத்து அல்ல. ஸ்ரீ ஜெயினுலாப்தீன் அவர்கள் ஆற்றிய அந்த உரையில் இருந்து எடுக்கப்பட்டது தான் இது. இவருடைய சொந்த கருத்து அல்ல. எனவே இந்த விடயம் நன்றாக விளங்குகிறதா என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். விளங்காவிட்டால் பிறகு கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இவர் சொல்லுகின்ற பிரகாரம் அல்லாஹு தஆலா இபாதத்து சம்பந்தப்பட்ட பையத்தை எடுப்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு உரிமை கொடுத்திருக்கின்றான். அந்த உரிமை எதுவாய் ஃபௌகாயிதி என்பது சரியாக இருந்தால் நான் கோவை ஐயூப் அவரிடத்தில் கேட்கின்றேன், 17 வருடங்கள் எந்த அடிப்படையில் பையத்திருந்தார்கள்? எந்த உரிமை? அவர் சொல்லுகின்ற பிரகாரம். ஆனால் ஆயத்தை சரியாக ஓதுகின்றார். எதுவாய் ஃபௌகாயிதி ஆயத்தை சரியாக ஓதிவிட்டு மொழி பெயர்க்கின்றால் எதுவாய் ஃபௌக எதிர்க்கிறது, உங்களுடைய கைக்கு மேல் அல்லாஹ்வுடைய கை இருக்கிறது. நான் கேட்கின்றேன், இந்த 17 வருடங்கள் எப்படி கையெழுத்தார்கள்? சிந்தித்து பாருங்கள். எனவே இவருடைய வாதம் அப்படியே உடைந்து சுக்கு நூறாகிவிட்டது. எந்த ஒரு ஆதாரமும் இவருக்கு கிடையாது. ஆனால் ஜமாஅத்துல் முஸ்லிமீன் முன்வைக்கின்ற இந்த கொள்கைக்கு தெளிவான ஆதாரமும் இது இருக்கின்றன. இது ஒன்று. அடுத்தது இவர் சொல்லுகின்றார், அபூபக்கர் உமர் இவர்களெல்லாம் பையத் செய்து தெரியல சொல்லுகின்றார். இப்படி அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு தோன்றிய குலஃபா ரலியல்லாஹு அன்ஹு இப்படி பையத் எடுத்தார்களா ஒருவரிடத்தில் இஸ்லாத்தில்? தொழுகை நோன்பு பிடித்தேன், எடுக்கவில்லை. எனவே இன்று இருக்கக்கூடிய இந்த சொல்லாமல் சொல்லுகிறார், ஜமாஅத்துல் முஸ்லிமீனுக்கு உரிமை இல்லை. நான் கோவை ஐயூப் அவர்களிடத்திலும் ஸ்ரீ ஜெயினுலாப்தீன் அவர்களிடத்திலும் மிக தாழ்மையாக வேண்டுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், உங்களுடைய கொள்கை என்ன? இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த முழு ஜமாஅத்திலே நீங்கள் வழிகேடு என்று சொல்லுகிறீர்கள். சிறுக்குவாதிகள், பித்அத்துவாதிகள், இவர்கள் இஜ்மா கியாஸை பின்பற்றுவதாக சொல்லுகிறீர்கள். நாங்களும் சொல்லுகின்றோம். தௌஹீத் மட்டும்தான் சத்தியத்தில் இருக்கிறது என்று சொல்லுகின்றீர்கள். என்ன காரணம்? உங்களுடைய கொள்கை quran hadees என்று சொல்லுகின்றீர்கள். quran hadees தான் கொள்கை என்று சொல்லிவிட்டு இப்போது நீங்கள் ஏன்